அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி கூடுவாஞ்சேரி டு நெல்லிக்குப்பம் ரோட்டில் பெருமாட்டு நல்லூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் பெருமாட்டு நல்லூர் ஜங்ஷன்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் 700 மீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு அழகான 3 BHK duplex model individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டியும் சேலுக்கு இருக்குது, அதை ப்ரோமோட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனல் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்கறது டபுள் கார் பார்க்கிங் கொண்ட ஒரு ஸ்பேசிஸான பார்க்கிங் ஏரியா. வீட்டை சுத்தியுமே ப்ராப்பரா நாலு பக்கமும் செட் பேக் விட்டு கட்டியிருக்காங்க. அதுக்கு காரணம் வீட்டோட லேண்ட் ஏரியா 1260 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டைமென்ஷன் 21க்கு 60. வீட்டோட டோட்டல் பில்டப் ஏரியா 2000 square ஃபீட்டுங்க. வீடு சும்மா வேற லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பட்ஜெட் இருக்குன்னா மிஸ் பண்ணாமல் இந்த வீட்டை நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால் தான் பார்த்துட்டு இருக்கோம். லிவிங் ஹாலில் ரெண்டு ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது. ஒரு பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டில் பில்டிங் அப்ரூவ்லாம் ப்ராப்பராக வாங்கி அஸ் பர் வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. வீடு தெற்கு பார்த்த வீடுங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன். கிச்சனும் நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சன், மாடுலர் கிச்சனாக போட்டு கொடுக்க போகிறாங்க. பேக் சைட்லையும் பாருங்கள், நல்லா ப்ராப்பராக செட் பேக் விட்டுருக்காங்க. இந்த சைடும் காமிக்கிறேன் பாருங்கள். வீடு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீட்டோட பட்ஜெட்டு 90 லேக்ஸுங்க. 90 லட்சம் நெகோஷியேட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு வீட்டில் ஒரு வீடு புக் ஆயிருச்சு, இன்னும் ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பட்ஜெட் இருக்குன்னா கண்டிப்பாக இவ்வளோ பெரிய லேண்டில் இவ்வளோ பெரிய பில்டிங் இந்த ஏரியாவில் இதுக்கப்புறம் நீங்கள் இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக வாங்க முடியாது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, இப்போ நம்ம கிச்சன் பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூமுக்கு முன்னாடி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வீட்டோட பிளான் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வீட்டோட ஃப்ளோர் பிளான் அனுப்பிச்சி விட்றேன். Loft, shelf, AC plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா பெரிய வீடுங்க, பங்களா மாதிரி இருக்குது. பங்களா மாதிரிலாம் இல்லை, பங்களாவே தான். வீடு அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. பட்ஜெட் மட்டும் உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீட்டை மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி பார்த்துருங்க. ஓகேங்க, வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்துட்டோம். அடுத்ததாக ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு லிவிங் ஹால் இருக்குது. ரெண்டு ஸ்பேசிஸான பெட்ரூம் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோட இருக்குது. ஒரு பெரிய சைஸ் பால்கனி இருக்குங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். மேலே லிவிங் ஹால் வழியாக வந்தோம்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூமுங்க. செகண்ட் பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசிஸான பெட்ரூம், பெரிய bedroom, loft, shelf, AC plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுக்க போகிறாங்க.
ஓகே, அடுத்ததாக தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் பெட்ரூமுங்க. பெட்ரூமுக்கு முன்னாடியே ரைட் சைடில் பெரிய செல்ஃபு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமும் பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கும் loft, shelf, AC plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. 2 ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க. அதனால் பெட்ரூம் நல்லா உங்களுக்கு எப்போவுமே வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். இந்த பெட்ரூம்லேருந்து அசஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய பால்கனி இருக்குது, அதுவும் பார்க்கலாம். இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. வீடு நல்ல ஒரு லக்ஸரியான வீடுங்க. இந்த வீட்டுக்கு ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க் பண்ணிட்டா இந்த வீடு வேறு லெவலில் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேங்க, இந்த டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம்னா ரோட் பேஸில் இருக்கக்கூடிய பால்கனி, நல்ல பெரிய பால்கனி. இந்த வீட்டோட எலிவேஷனே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாக செடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும் பால்கனி. பாருங்கள், பெரிய ஸ்பேஸ். இங்கே உட்காந்து நீங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இங்கேயே நீங்கள் உட்காரலாம். இதெல்லாம் கார்டனிங் வைக்கிறதுக்கான ஸ்பேஸு. நல்ல ஒரு பிளான், ஆர்கிடெக்ட் பிளான் படி சூப்பரான எலிவேஷன் கொடுத்து அழகாக அந்த வீட்டை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 90 lakhs இந்த வீட்டோட பட்ஜெட்டு. ஓகே, இப்போ நம்ம 3 பெட்ரூம் எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்ததாக ஓப்பன் டெரஸ் பார்க்க போகலாம். ஸ்டெப்பெல்லாம் கிரானைட் ஸ்டெப்பு தான், SS hand rail கொடுத்துருக்காங்க. வீட்டை நேரில் பாருங்கள். நான் நிறைய விஷயம் சொல்லலை, வீட்டில் பார்க்கும்போது ஒன்று ஒன்று நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி வீடு நல்லா அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வீட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறையா சொல்லிகிட்டு இருக்கலாம். ஒன் பை ஒன்னாக நிறையா சொல்லிட்டு போகலாம். வீட்டை நேரில் பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. ஓப்பன் டெரஸில் ஃபுல்லாகவே வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா. ஒரு பக்காவான லொக்கேஷனுங்க. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை கிடையாது, தண்ணியாலையும் பிரச்சனை கிடையாது. 700 மீட்டர் தான் பஸ் ஸ்டாப்பு.